சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் புதுப்பொலிவு பெறும் மின்வாரிய பிரிவு அலுவலகங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா பத்து மின்வாரிய பிரிவு அலுவலகங்களை சீரமைத்து புதுப்பொலிவு பெற செய்ய மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் மின்வாரியத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பிரிவு அலுவலகங்கள் உள்ளன. இவற்றில் பெரும்பாலானவற்றில் மின் கட்டண வசூல் மையங்களும் துணை மின் நிலையங்களும் உள்ளன. மின் விநியோக பணிகள் பிரிவு அலுவலகங்கள் மூலமாகவே மேற்கொள்ளப்படுகின்றன. எனவே சேதம் அடைந்த மின் விநியோக பெட்டிகள், கேபிள்கள் உள்ளிட்ட மின் சாதனங்களும் வீடுகளில் இருந்து சுழற்றப்படும் குறைபாடு உடைய மீட்டர்கள் உள்ளிட்டவையும் பிரிவு அலுவலகங்களில் குப்பை போன்று குவித்து வைக்கப்பட்டுள்ளன. மேலும் முறையான பராமரிப்பு இல்லாததால் பல அலுவலகங்கள் மின் கட்டண மையங்கள் தூசி படைந்து கட்டிடங்களில் விரிசல் ஏற்பட்டு சேதமடைந்து காணப்படுகின்றன. இந்நிலையில் மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் மின்வாரிய பிரிவு அலுவலகங்களை புதுப்பிக்க உத்தரவிட்டுள்ளார். இதன்படி மின்வாரிய பிரிவு அலுவலகங்களில் உள்ள பழைய மின் சாதனங்களை அகற்றி சேதமடைந்த பகுதிகளை சீரமைத்து மின் கட்டண மையம், பிரிவு அலுவலகம், துணை மின் நிலையத்தை புதுப்பொலிவுக்கு மாற்றுமாறு பொறியாளர்களுக்கு ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் முதல் கட்டமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா பத்து அலுவலகங்களை சீரமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை கொட்டிவாக்கம் துணை மின் நிலையத்தை சீரமைக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இப்பணிகளை ஆறு மாதங்களுக்குள் முடிக்குமாறு பொறியாளர்களுக்கு மின்வாரிய தலைவர் அறிவுறுத்தியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் மின் வாரியத்துக்கு இரண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பிரிவு அலுவலகங்கள் உள்ளன. இவற்றில் பெரும்பாலானவற்றில் மின் கட்டண வசூல் மையங்களும் துணை மின் நிலையங்களும் உள்ளன. மின் விநியோக பணிகள் பிரிவு அலுவலகங்கள் மூலமாகவே மேற்கொள்ளப்படுகின்றன. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா பத்து மின்வாரிய பிரிவு அலுவலகங்களை சீரமைத்து புதுப்பொலிவு பெற செய்ய மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் உத்தரவிட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.